லிட்டி, வீட்டு உள்ள என்ன பண்ணின்னு இருக்க நீயே?
நானா அம்மாவை கேள்வி கேட்டுட்ருக்கேன். என்ன கவனிக்காமல் ஏதோ ஓல்டு படம் பார்த்துட்ருக்காங்க. அங்கே பாருங்க, ஏதோ பழைய படம் டிவியில் ஓடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் பார்த்துட்ருக்காங்க. என்ன தானே கவனிக்கணும். பால் தயிர் இதெல்லாம் எனக்கு கொடுக்கணும்ல, அதுக்கு தான் கேள்வி கேட்டுட்ருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வேலை செய்கிற லேடிஸை பார்த்து நிறைய பேர் நீ சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா இவங்க ஹோட்டலுக்கு போகும்போது காசு கொடுக்காம சும்மா தானே நீங்கள் சமையல் செஞ்சீங்க, எனக்கு சும்மாவே கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட டவுட்டு.
உன் கேள்வி நியாயமாக தான் தெரியுது எனக்கு.
என் கேள்வி நியாயம்ன்ட்டு உங்களுக்கும் பட்டுச்சு அப்படின்னா இதை 3 பேருக்காவது ஷேர் பண்ணிடுங்க. பாய்.